அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய முக்கியமான 4 வேண்டுதல், அதாவது 4 பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான மந்திர வார்த்தை சுவிட்ச் வேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த சுவிட்ச் வேர்டை எப்படி நம்ம சுவிட்ச் போட்டால் லைட் எரியுதோ அதே போல் இதை சொன்ன அடுத்த நொடி உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். பிரார்த்தனை மீன்ஸ் உங்களுடைய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். லட்சக்கணக்கான மக்கள் இதை யூஸ் பண்ணி நல்ல ஒரு பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் இந்த ஒரு பதிவை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஒரு 4 விதமான சுவிட்ச் வேர்டு. இதுக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் ப்ராப்ளம் ஏற்படுதோ அப்போ நீங்கள் இதை சொன்னீங்கன்னா அந்த ஒரு ப்ராப்ளத்திலிருந்து, அந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து நீங்கள் ஈஸியாக வெளிவந்துடலாம். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு, எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையோடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த தீபத்தில் காமாட்சி அம்மன் விளக்கில் இருக்கிற எண்ணெயில் அம்மாவோட முகம் அழகாக தெரிஞ்சிருக்கு. கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். ரெண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக நெத்தியில் பொட்டு வச்சுட்டு காட்சி கொடுக்குறாங்க. நம்பிக்கையோட நம்ம அம்மாவை அழைக்கும் போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக ஒரு சகோதரியோட மகனுக்கு பார்த்தீங்கன்னா ஐடி வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இன்னொரு சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்க 2 பசங்களுக்கும் அவங்க நினச்ச ஸ்கூலில் சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையில் சொல்லியிருந்தாங்க. அந்த 2 பசங்களுக்கும் சீட்டு கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறும். தொடர்ந்து நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், மிராக்கல் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அது கூடவே கூட்டு பிரார்த்தனைக்கு சொல்லுங்கள். கூட்டு பிரார்த்தனைக்கு எந்த ஒரு ரூபா பணம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து சாயப்பா வராகி அன்னைக்கு நான் செய்கிற தொண்டாக நினச்சி செஞ்சிட்ருக்கோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும்னா அன்றைய தினத்தில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை சாயப்பா வராகி அன்னையை நிறைவேற்றி தருவாங்க. அதே போல் இன்றைய பதிவில் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் 4 விதமான சுவிட்ச் வேர்டு, அதாவது உங்களுடைய 4 விதமான பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. மிகவும் முக்கியமான பிரச்சனை முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம வேலை செய்கிறோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைவலி நிற்காமல் மைக்ரைன் சொல்லுவாங்க பாருங்கள், தலைவலி அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். அதே போல் இடுப்பு வலி அதிகமாக இருக்கும், கை கால் வலி, இது போல் எந்த வலியாக இருந்தாலும் சரி உடம்புல அடிக்கடி வலியால் அவஸ்தைப்படுறீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பெயின் இருக்கும், மூட்டு வலி இருக்கும். இப்படி இருக்கிறவங்களும் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் உட்காரும் போதும், நடக்கும்போதும், படுக்கும்போதும், எப்போ வேண்டுமென்றாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி கொண்டே இருக்கும்போது அடுத்த செகண்டு உங்களுடைய வலி இருந்த இடம் தெரியாமல் போகும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சுவிட்சு விடுங்க. கரி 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 CURRY இதை வந்து சொல்லிக்கொண்டே இருங்க. உங்களுடைய வலிகள் உடம்புல எந்த வலியாக இருந்தாலும் சரி இருந்த இடம் தெரியாமல் போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில பேர் நோயால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அதாவது நோய்கள் தீர்றதுக்கு ஏதாவது ஒரு மந்திர வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது உங்கள் உடம்புல இருக்கிற அனைத்து நோய்களும் தீரும். நம்பிக்கையோடு இதை சொன்னால் என்னுடைய உடம்புல இருக்கிற அனைத்து நோய்களும் தீரும் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை வைத்து சொன்னீங்கன்னா எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி சிறுக சிறுக குறைந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ இது உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுங்க. அது என்ன அந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, reach healthy be, reach healthy be, reach healthy be. இதை வந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் கொஞ்சம் வந்து மெனக்கெட்டு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதனால் ரீச் ஹெல்த்தி பி இப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கும்போது ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை இது நமக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும். எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் சரி இருந்த இடம் தெரியாமல் போகும். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய இந்த ஒரு சுவிட்சுவேர்டை நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம், எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. எப்போ வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நீங்கள் எதை செஞ்சாலும் அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் கேட்டதெல்லாம் ஒவ்வொன்றாக கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மாஸ்டர் சுவிட்ச் வேர்டுன்னு கூட சொல்லலாம். இதை சொல்லி நீங்கள் வெறுங்கையோடு போகவே மாட்டீங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த ஒரு தேவையை மனசில் நினச்சி கொண்டு இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். டிவைன் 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 டிவைன்னு நீங்கள் எத்தனை முறை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிக விரைவில் உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய விருப்பத்தையும் இந்த ஒரு மந்திர வார்த்தை நிறைவேற்றி தரும். இதற்கும் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்பொழுது வேண்டும் என்றாலும் இந்த ஒரு மந்திர வார்த்தையை இந்த சுவிட்ச் வேர்டை தாராளமாக சொல்லலாம். இப்படி சொல்லும்போது உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க, இதுலேருந்து வெளியில் வரணும், இதில் எப்படியாவது நமக்கு ஒரு விடை கிடைச்சா இதுலேருந்து வெளியில் வந்துட்டால் ரொம்ப நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கடினமான எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அப்பொழுது இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த செகண்டே அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றலை இது உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைபாஸ் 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 அப்படின்ற வார்த்தையை நீங்கள் உட்காரும்போதும் நிற்கும் போதும் தூங்கும் போதும் உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளோ அளவுக்கு சீக்கிரம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க மனசில்.
இப்படி சொல்லும்போது எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலைகளிலிருந்து ஈஸியாக வெளிவரக்கூடிய அற்புதமான ஒரு பலனை இது உங்களுக்கு பெற்றுத்தரும். நிறைய சகோதர சகோதரிகள் லட்சக்கணக்கான பேர் இந்த வார்த்தையை, அதாவது இந்த 4 விதமான வார்த்தையை யூஸ் பண்ணி அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. அதனால் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான 4 சுவிட்ச் வேர்டை தான் சொல்லியிருக்கேன். எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்போ வேண்டுமென்றாலும் சொல்லலாம். சாப்பிடும்போதும், உட்காரும்போதும், தூங்கும்போதும், நிற்கும்போதும், வெளியில் போகும்போது, வரும்போது, எப்போ வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இதுக்கு வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அதே போல் சில சகோதரிகள் வந்து இங்கிலீஷில் எழுதியிருக்கு, எங்களால் வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ண முடியல, எங்களால் படிக்க முடியல, எங்களுக்கு வாயில் நுழைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க நோட்டில் எழுதலாம். நோட்டில் எழுதுறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இந்த வார்த்தையை பார்த்து அப்படியே நோட்டில் எழுதலாம். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் எழுதலாம். உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ கொடுத்துருக்கிறதுல எது தேவையோ அந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Blue colour pen, red colour பென்னால் நீங்கள் தாராளமாக ஒயிட் கலர் பேப்பரில் எழுதலாம். இல்லை வந்து கோடு போட்ட பேப்பர்லேயுமே நீங்கள் எழுதலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்படி எழுதும்போதும் கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். வாயாலும் சொல்லலாம், நோட்லேயுமே நீங்கள் எழுத்துப்பூர்வமாகவும் இந்த ஒரு வேர்டை வந்து நீங்கள் வந்து எழுதும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றியே தரும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.